கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். சங்கீதம் 94:11 இப்படி சொல்லுது, மனுஷனுடைய யோசனைகள் வீணென்று கர்த்தர் அறிந்திருக்கிறார். யோசனைகள் அப்படின்னு ஒரு பதம் வருகிறது. யோசனைனா என்ன? கிராமங்களில் சொல்லுவாங்க, நீனாவது அவனுக்கு ஒரு யோசனை சொல்லக்கூடாதாப்பா, நீ ஒரு யோசனை சொல்லியிருந்தா அவன் இப்படி ஆயிருக்க மாட்டான்ல அப்படின்னு சிலர் சொல்லுவாங்க. இங்க வசனம் என்ன சொல்லுது? மனுஷனுடைய யோசனைகள் என்கிற ஒரு பதம் வருகிறது. இன்னைக்கு பெரும்பாலும் மனுஷனுடைய யோசனைகள் எப்படி இருக்கும் அப்படின்னா அழிவுக்குரியவைகளாகத்தான் இருக்கும். இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு ஆலோசனை கர்த்தாவாக இருக்கிறார். அவருடைய யோசனைகள் நமக்கு மிக மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. சீனாய் மலையிலிருந்து மோசே இறங்கி வரும் பொழுது ஜனங்க வருவதற்கு தாமதமானதுனால ஜனங்கள் எல்லாரும் ஆரோன்ட்ட போனாங்க. ஆரோன் அவனோடு கூட வந்த ஒரு மனிதனாக இருக்கிறான். அவனுடைய ஆலோசனை என்ன? நம்ம ஒரு கண்ணுக்குட்டியை செஞ்சிருவோம், அவங்கள உன் வழி நடத்தப்படுவதற்கு ஒரு தெய்வத்தை உண்டு பண்ணுவோம். மனுஷனுடைய யோசனை நம்ம தப்பா வழி நடத்தும். மனுஷனுடைய யோசனை லஞ்சம் கொடுக்க சொல்லி நம்மை துன்புறுத்தும். மனுஷனுடைய யோசனை என்னதான் இருந்தாலும் உலகத்துல தானையா வாழ்றோம், உலகத்துக்கு ஏற்றபடி சில காரியங்களை செஞ்சாதானே காரியம் நடக்கும்னு சொல்லும். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்றாரு? அது வீண். மனிதனுடைய யோசனைகள் வீண். இன்னைக்கு நிறைய காரியங்கள் வீணாய் போவதற்கு மனிதனுடைய யோசனையை நம்ம நாடி விடுகிறோம். ஆண்டவருடைய பாதவுள்ள காத்திராம, கர்த்தருடைய யோசனைக்கு நம்ம இடம் கொடுக்காம, கர்த்தருடைய ஆலோசனையை நம்ம விரும்பாம, மனிதனுடைய யோசனை, இவருக்கு நல்ல அறிவு இருக்குது, இவருக்கு நல்ல அனுபவம் இருக்குது, இவருக்கு நல்ல வசதி இருக்குது, அதனால் அவர் சொன்ன காரியங்கள்லாம் நல்லா இருக்கும்னு சொல்லி ஆலோசனைகளை மனுஷங்கிட்ட போகிறோம். இல்லை ஆண்டவர், நீர் தான் எங்களுக்கு ஆலோசனை கர்த்தா. எந்த ஒரு தனி மனிதனிடத்திலையும் நாங்கள் போய் ஆலோசனைக்கு போகாமல் உம்மட்டையே நாங்கள் நம்பி வாழ எங்களுக்கு கிருபை தாரும். நல்ல ஆண்டவரே, மனுஷனுடைய யோசனைகளுக்கு முக்கியத்துவம் கொடாமல் நாங்கள் எங்களை காத்துக்கொள்ள கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.